ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி கம்புருண்டை செய்வோம். அதை நீங்கள் அந்த கம்புருண்டை ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம் வீடியோவில். ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி இந்த முருங்கைக்கீரை ஒரு புடி முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கம்பு நாட்டுக்கம்பு எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 கப்பு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு நெய். இதை வச்சு நம்ம ஹெல்த்தியான கம்பு உருண்டை நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ சூடாயிடுச்சு. இப்போ வந்து நான் 3/4 கப்பு நாட்டுக்கம்பு எடுத்துருக்கிறேன். நாட்டுக்கம்பு 3/4 கப்பு எடுத்துக்கணும். பொரியிற மாதிரி பொரி மாதிரி நல்லா வறுத்துடணும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு வாசம் நல்லா ஒரு மணம் வரும். நல்லா அந்த வறுக்கிற அந்த மணம் வந்த உடனேயே நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். நம்ம ஒரு படி முருங்கை தழை வச்சுருக்கிறேன். இதுவும் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடணும். முருங்கைத்தழை கொஞ்சம் நல்லா சுருங்கிடணும். சுருங்கின உடனே நெய் ஒரு நெய் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா வறுக்கணும். நல்லா வறுக்கணும். அந்த பச்சை கலர் மாறாத அந்த பச்சை வாசம் போக வரலும் நம்ம வந்து இந்த முருங்கை கீரையை நல்லா வதக்கணும். இங்கே பாரு, மொறு மொறுன்னு வறுத்துடணும். இப்போ ஓரளவுக்கு சுருங்கிட்டு வருது. கொஞ்சம் கையில் எடுத்தால் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கம்பு நான் வந்து 200 கிராம் கம்பு எடுத்துருக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து ஒரு புடி முருங்கைக்கீரையை இப்படி நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி கம்பு உருண்டை செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு நல்ல ஒரு அயன் இருக்குது. இதில் நல்ல இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கம்பு உருண்டை செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கையில் உடச்சோம்னா, உடச்சி பார்த்தோம்னா இப்படி நல்லா நுணுங்கணும். பாருங்க, இப்படி நல்லா நுணுங்கணும் இந்த முருங்கைத்தழை. அந்த பதத்துக்கு வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எழுதி ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. 10 நிமிஷம் ஆனால் தான் வரணும். இப்படி கம்பை வந்து வறுத்தாச்சு. மிக்சியில் போட்டு நம்ம பொடிச்சிடணும் கம்பை.
மிக்சியில் அரைச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக சும்மா நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரியாக நல்லா அரைச்சிக்கணும். முருங்கைக்கீரையை நம்ம போட்டுக்கலாம். நம்ம கையால் கூட நல்லா வந்து பொரிச்சுக்கலாம். ஆனால் சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சம் பொடிச்சு போட்டோம்னா இன்னும் அதிகமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொடிச்சுக்கணுங்க. முருங்கைக்கீரை இந்த மாதிரி வரணும். நல்லா பொடிச்சு வந்துச்சுன்னா இந்த கம்பு மாவுக்குள்ளேயே போட்டுடலாம். இதோடவே நம்ம சர்க்கரை நான் 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். சர்க்கரையை நாட்டு சர்க்கரை 3 ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப இனிப்பு வேண்டாம். அதனால் இதெல்லாமே கலக்கி இப்போ பாருங்க, கம்பு மாவு, நாட்டு சர்க்கரை, அப்புறம் முருங்கைக்கீரையை நல்லா பொடிச்சு போட்டிருக்குது. ஆனால் அது பாருங்களேன், அது இருந்த இடமே இல்லை, நல்லா இருக்குது. நீங்கள் இப்படியே கூட குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் அள்ளியே ஸ்பூன் போட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சும் கொடுக்கலாம். டெய்லியும் பால் போட்டு கலந்து காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம ஒரு 2 ஸ்பூன் அதில் போட்டு பாலில் கலக்கியுமே நம்ம கொடுக்கலாம். ஏன்னா எல்லாம் வறுத்துட்டோம் கம்பை. முருங்கைக்கீரையும் நல்லா பொடிச்சு போட்டிருக்கறதுனால பரவாயில்ல. இப்போ நான் சுடுதண்ணியை ஊற்றி இப்போ நான் வந்து உருண்டை செய்கிறேன். கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு கூட நம்ம வந்து போட்டுக்கணும். மற்ற இந்த ஸ்வீட் மட்டும் எல்லா ஸ்வீட்டுக்குமே நம்ம உப்பு கலந்து சுகர் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. இப்போ வந்து நம்ம இதை வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நான் வந்து கொதிக்க வச்ச தண்ணி, இந்த மிக்சி கழுவி அந்த தண்ணி வந்து இதில் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நான் ஊற்றுறேன். ஒரு ஸ்பூனு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இவ்வளவு நெய் போடணும். நெய் போட்டு இனி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து 2 வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. நம்ம வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம வந்து இதைய வந்து ஒரு உருண்டை எடுத்து ஸ்நாக்ஸ் பீரியடில் குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். 2 வாரத்துக்கு இது நம்ம வச்சுருக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த உருண்டை இந்த மாதிரி நல்லா கெட்டியாக நல்லா வந்துருச்சு. இது 2 வாரத்துக்கு நம்ம டப்பாவில் போட்டு குழந்தைகளுக்கு நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம்.
இல்லை நீங்கள் ப்ரெட்டை கூட அரைச்சி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா ப்ரெஸ் கொஞ்சம் சோள மாவு சேர்த்து.
இப்போ உருண்டை ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதைய கம்பு உருண்டையை சாப்பிட்டு பார்ப்போம்.
கம்பு உருண்டை நல்லா மணமாக நல்லா இருக்குதுங்க. இது முருங்கைக்கீரை, நாட்டுக்கம்பு, நெய் எல்லாத்தையும் போட்டு செஞ்சுருக்கிறது, நாட்டு சக்கரை போட்டு செஞ்சுருக்கிறது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கு.